வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ITC இந்தியா NGO சார்பில் இருபத்தி இரண்டு லட்சத்தில் விம்கோ அரசு பள்ளியில் கட்டப்பட்ட பெண்கள் நேய கழிவறையை மாணவிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் K P Shankar M L A. Thiruvottiyur Wimco Nagar Jayagopal Karodia அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஐடிசி நிறுவனம் மற்றும் இந்தியா என்ஜிஓ நிறுவனம் சார்பாக ஒளிமயமான எதிர்காலம் திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் பெண்கள் நேய கழிப்பறை கட்டுமானத்திற்கான பூமி பூஜை செய்தார். அதனைத் தொடர்ந்து ரூபாய் பத்தொன்பது புள்ளி எட்டு ஏழு லட்சத்தில் மாணவிகள் பயன்படுத்த வெஸ்டர்ன் டாய்லெட் கொண்ட ஏழு கழிப்பறைகள் மற்றும் ஆறு சிறுநீர் கழிப்பிடங்கள் உடன் நாப்கின் மாற்றும் அறைக்கான கட்டுமானங்கள் கட்டப்பட்டும் மற்றும் பயன்படுத்திய நாப்கினை பாதுகாப்பாக அகற்றுவதற்காக உரிய மின்சாரத்தில் இயங்கும் எரியூட்டி சாதனம் பொருத்தப்பட்டு இன்று ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐடிசி நிறுவன E H S manager Devarajan, C S R திட்ட அலுவலர் சுகந்தன், இந்தியா தொண்டு நிறுவன தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் செல்வி சுப்புலட்சுமி மற்றும் C S R project M Pramod முன்னிலையில் விம்கோ ஜெயகோபால் கரோடியா அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை வெற்றி செல்வி தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் பள்ளி மாணவியர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். தொடர்ந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் பள்ளி வளாகத்தில் கட்டப்பட்ட அறிவுசார் நீர் மேலாண்மையுடன் கூடிய ஒன்பது குழாய்கள் கொண்ட கை கழுவும் நிலையத்தை பள்ளி மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இதில் வெளியாகும் கழிவுநீர் சுத்திகரித்து நீர் மற்றும் திடக்கழிவுகளாக பிரிக்கப்பட்டு நீர் நேராக பூமியில் புதைக்கப்பட்டுள்ள குழாய்கள் மூலம் பள்ளி வளாகத்தில் உள்ள மரங்களுக்கு சென்று சேரும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு சேகரமாகும் திடக்கழிவுகள் பாதுகாப்பாக வெளியேற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கருக்கு பள்ளியின் உடல் கல்வி இயக்குநர் எஸ் மதியழகன் மற்றும் உடல் கல்வி ஆசிரியர்கள் கலீல் கிருஷ்ணகுமார் தலைமையில் மாணவ மாணவியர்கள் பேண்டு வாத்தியம் இசைத்து சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள். மேலும் பேண்டு வாத்தியம் இசைத்த மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு நிதியுதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது அப்பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த மாணவர் லித்தின் தமிழில் தொண்ணூறு மதிப்பெண், ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண், கணிதத்தில் தொண்ணூறு மதிப்பெண், அறிவியலில் எண்பத்தி ஆறு மதிப்பெண் மற்றும் சமூக அறிவியலில் எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுடன் ஐநூறுக்கு நானூற்றி நாற்பத்தி எட்டு மதிப்பெண் பெற்று பள்ளியின் முதலிடம் பெற்றதைத் தொடர்ந்து மாணவனின் பெற்றோர் முன்னிலையில் மாணவனுக்கு பொன்னாடை போர்த்தி நிதியுதவி வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. தொடர்ந்து பள்ளி மாணவியர்கள் முன்னிலையில் மாணவிகளுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தினை பற்றி தெரிவித்து நன்கு படித்து அதிக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு அவர்கள் விரும்பும் கல்லூரியில் விரும்பிய படிப்பில் அனைத்து கட்டணங்களையும் தானே செலுத்தி சேர்த்து விடுவதாக உறுதி கூறினார்.
இந்நிகழ்ச்சியில் ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மாணவிகளுடன் பெற்றோர் ஆசிரியர் சங்கர் ராமநாதன், இரா முருகேசன், ஏகா கார்த்திகேயன், கே கார்த்திகேயன், செல்வம், நிர்மல்தாஸ், திமுக நிர்வாகிகளுடன் ஐடிசி நிறுவனம் மற்றும் இந்தியா என்ஜிஓ நிறுவனத்தினர் hygiene educator Archana, community organiser Naveen Sakthivel, engineer Sathish உள்ளிட்டவர்களுடன் பலர் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து எர்ணாவூர் திருவீதியம்மன் கோவில் தெருவில் வசித்து வரும் முப்பது வயது நிஜாம் என்ற மாற்றுத்திறனாளிக்கு அவரின் உடல் நலத்தை காக்கும் விதமாக நான்காவது வட்ட திமுக செயலாளர் கே பவுல் முன்னிலையில் சிறப்பு நிதியளித்தார் கே பி சங்கர் எம்எல்ஏ. இந்நிகழ்ச்சியில் நான்காவது வட்ட சோழன், இமானுவேல், சதீஷ், அப்பு என்கின்ற சுரேஷ், அட்வொகேட் ஏ சோமசுந்தரம், சங்கர், அன்பு, அஜித்குமார், ஜே பரமசிவம், மாரிமுத்து உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
காலை நேர வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியுமா உங்களுக்கு யாருன்னு? நான் யாரு? உங்க அப்பா அம்மாவால உருவாக்கப்பட்ட கே பி சங்கர் நான். கே பி பி சாமி அவருடைய பரசுராமன் அவருடைய மகன், உங்களால் உருவாக்கப்பட்டவன். திராவிட மாடலுடைய எம்எல்ஏ நான். உங்களுக்காக வந்து நம்ம நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம், எதுவுமே செய்ய முடியல. காரணம் பல வகையில பல பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் நீங்க இப்போ முக்கியமான கட்டத்தில் இருக்கீங்க. நீங்க இந்த வருஷம் முடிச்சீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும், உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த முடியும், உங்களுடைய வாழ்வை உயர்த்த முடியும், உங்களுடைய அப்பா அம்மாவை காப்பாற்ற முடியும், உங்களையும் நீங்க காப்பாற்றி காப்பாற்றிக்க முடியும், உங்க அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனையும் வளர்க்க முடியும். இந்த நேரத்துல நீங்க கடிவாளம் கட்டின குதிரை மாதிரியே இருக்கணும். உங்களுக்கு கல்வி மட்டுமே, படிப்பு மட்டுமே தான் தெரியணுமே தவிர வேற எதுவுமே தெரியக்கூடாது. வேற எந்த வகையிலுமே எதுவுமே நீங்க யோசிக்கக்கூடாது. நீங்க யோசிக்கக்கூடியது எல்லாமே எல்லா விஷயமும் கல்வி மட்டும்தான், படிப்பு மட்டும்தான். இந்த பிளஸ் டூல பாஸ் பண்ணணும், அது மட்டுமே ஒரே குறிக்கோளை வைங்க. படிச்சு முடிங்க. உங்களுக்கு எத்தனை பேர் நீங்க படிச்சு பாஸ் பண்ணி நல்ல மார்க் வாங்குறீங்களோ, இப்ப கூட ரெண்டு பேரும் நம்ம நம்ம பள்ளியில படிச்ச பெஸ்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துட்டோம். ஒரு பொண்ணுக்கு வைஷ்ணாவில, இன்னொரு யாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம்.
எம்சிசி எம்சிசி
ஒருத்தருக்கு என்சிசி இல்ல வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு பேருக்குமே நம்ம ஃபீஸ் கட்டியிருக்கோம். அது ஃபீஸ் கட்டுறது வந்து பெருசு இல்லை, அவங்க படிச்சிருக்காங்க, நம்ம பள்ளியில படிச்சிருக்காங்க, நம்ம ஸ்கூல்ல படிச்சு இந்த மாதிரி நல்ல லெவல்ல போயிருக்காங்க. அதை மாதிரி நீங்களும் நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல காலேஜ், எந்த காலேஜ் வேணாலும் சீட் வாங்கி தர முடியும் என்னால. உண்மையிலே லயோலால இருந்து எதுல வேணா வாங்கி தர முடியும். ஆமா, நான் சும்மா சொல்லிட்டு போறேன். நான் சொல்றவங்கள சொல்றவங்கள செய்யறவன் நானு. நான் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார் ஐயா கலைஞர். கலைஞருடைய தொண்டை, இந்த திராவிட மாடல் நாயகருடைய சிஷியன் நான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நல்லா படிங்க, படிச்சுட்டு நீங்க வாங்க, நிச்சயம் உங்களுக்கு நான் சீட்டு வாங்கி கொடுத்துருவேன். உங்களுக்கு ஒரு ரூபா செலவு இல்லாம உங்களுக்கு ஃபீஸ் நான் கட்டிடுறேன், உங்களுக்கு சீட்டு கட்டிட்டு உங்களை படிக்க வைக்கிறதுக்குள்ள நான் படிச்சேன். ஆனா நல்ல மார்க் வாங்கணும். ஏன்னா நல்ல மார்க் வாங்கினா நீ நீ நாங்களே போயிட்டு சொல்லலாம். நல்ல மார்க் வாங்கினா நல்ல காலேஜ் சீட்டு கிடைக்கும். இல்லைன்னா நீங்க உங்களுக்கு தகுந்த நீங்க படிச்சீங்க, என்ன மார்க் எடுத்திருக்கீங்களோ அந்த மார்க் வந்தா தான் காலேஜ் கிடைக்கும். அதனால நீங்க நல்ல மார்க் வாங்குங்க. நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, இதுல ஒரு ஐம்பது பேருக்கு நல்ல மார்க் வாங்குனீங்கன்னா அந்த ஐம்பது பேருக்குமே நான் கல்வி கட்டணத்தை அப்படியே ஏற்றுக்கிறேன், நான் கட்டித்தரேன், உங்களை படிக்க வைக்கிறேன்.
நீங்க கண்டிப்பா நீங்க நல்லா படிச்சீங்கன்னா கேம்பஸ்லேயே வேலைக்கு போயிடுங்க. கேம்பஸ்லேயே வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. தன் கையை தனக்கு உதவினாங்க. உங்க கையை கட்டி கரணம் அடிக்கலாம். இல்லைன்னா அப்பா அம்மா பார்க்கணும், அண்ணன் தம்பி பார்க்கணும், அண்ணன் பாப்பானா தம்பி பாப்பானான்னு பார்க்கணும். அது இல்ல, நீங்களே நீங்க பார்க்கலாம் பத்து பேரை. நீங்க படிச்சு நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா, இப்ப அவங்க ஆசிரியர் இருக்காங்க, நான் எம்எல்ஏ இருக்கிறேன், அவங்க ஆசிரியர், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் இருக்கும். எனக்கு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா இப்போ இது அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருக்கிற கொடுப்பாங்க. எனக்கு பிசினஸ் இருக்கு, எனக்கு வேலை இருக்கு, எல்லாமே இருக்கு, புரியுதுங்களா? அதனால நீங்க என்ன மாதிரியே நீங்க உங்க காலில் நிக்கிற மாதிரி நீங்க வந்துடணும். வரும்னா நீங்க படிக்கணும். கல்வி தான். கல்வி கல்வி தெரியலன்னா, கல்வி இல்லைன்னா கண் இல்லாதன்றாங்க. ஒருவனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தா இறைவன் சமன்றாங்க ஆசிரியரை. அதே போல் நீங்க பத்துக்கிற உங்களை இருந்து எடுக்க முடியாத ஒரே பொருள் பணம் இருக்கும் போயிடும், வீடு இருக்கும் போயிடும், கார் இருக்கும் போயிடும், அண்ணன் தம்பி இருக்கும் போயிடும், அப்பா அம்மா போயிடுவாங்க. கல்வி உங்களை விட்டு போக போகாது. கல்வி என்ன பண்ணா சொல்லுங்க, உங்களை விட்டு போக போகாது. அது உங்களை எப்பவுமே காத்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய உயிர் இருக்க வரைக்கும் நீங்க ஜம்முன்னு வாழலாம். நலமாகவும் வளமாகவும் பலமாக வாழ்றதுக்கு உங்களுடைய கல்வி எப்படி நம்மளுடைய ஆரோக்கியம் முக்கியமோ, உடல் நலம் நல்லா இருக்கு, அதே மாதிரி கல்வி கல்வியும் இது ரெண்டுமே இது ரெண்டையும் சேர்ந்து அந்த இந்த அரசாங்கம் நடக்குது. இப்போ ஒண்ணு கல்வி, ரெண்டாவது மருத்துவம், இது ரெண்டுமே கான்செப்ட் வச்சுதான் இந்த அரசாங்கம், இந்த திராவிட மாடல் ஆட்சி. அந்த திராவிட மாடல் ஆட்சியில உங்களுக்கு அனைத்து வசதியும் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இளம் தலைவரான உதயநிதி இருக்காங்க. நீங்க எந்த மாதிரி விளையாட்டுல நீங்க இன்னும் நல்ல முன்னுரிமை வந்தீங்கனாலும் அவங்களை கொண்டு போயிட்டு இன்னைக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல I C railway, postal, income tax, I T, எங்க எந்த மாதிரி தபால் துறை, போர்ட்ரஸ், இது மாதிரி எங்க வேணும்னாலும் எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் வேலை வாங்கி கொடுத்துறாங்க இப்போ. அதனால நீங்க நல்லா படிங்க, நல்லா விளையாட்டுலையும் நல்லா மூவ்மெண்ட் பண்ணுங்க, எல்லா வகையிலும் படிங்க. ஆனா நீங்க படிச்சு முடிக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்ல மார்க் வாங்குறவங்களுக்கு நான் எந்த காலேஜில் கேட்டாலும் என்னால் சீட்டு வாங்கி தர முடியும். அதனால நீங்க அதை மனசுல வச்சுக்கங்க, நல்லா படிங்க, படிச்சு முடிங்க. உங்களுக்கு நான் வசதி எல்லா வசதியும் செஞ்சு தரேன். நீங்க நல்ல மார்க் வாங்கணும். அதே மாதிரி ஆசிரியர் நல்ல பர்சன்டேஜ் கொடுக்கணும். பசங்களை கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து அசருவாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு தெரியாது, அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது. அவங்கள இப்பதான் நீங்க ஒரே நேரத்தில் சேர்க்கணும். கல்வி கல்வி படிக்க நீங்க ஒவ்வொரு ஒரு நாளும் அவங்களுக்கு சொல்லணும், அறிவுரை சொல்லணும். குழந்தைங்களுக்கு தெரியாது, அதுக்கு என்ன தெரியும், வீட்டுல எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க. அவங்க தன்னுடைய வாழ்க்கை உன் படிச்சாதான் வாழ முடியும்னு முடிவு பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பா நாளைக்கு உங்களை மாதிரி ஒரு டீச்சர் வருவாங்க, இல்லை என்ன மாதிரி ஒரு எம்எல்ஏ வருவாங்க. பக்கத்துல இருக்கவங்க ஒரு ஒரு நீங்க பாத்தீங்கன்னா டாக்டர் வரலாம். இந்த பொண்ணு ரெண்டு பொண்ணு டாக்டர். நான் இந்த ஸ்கூலை விட்டு போகல, இங்கே தான் படிச்சேன் நான். இதுக்கு மேல என்னால் போக முடியல. என்னுடைய என்னுடைய பசங்க ரெண்டு பேர் டாக்டர், ரெண்டு பொண்ணுமே டாக்டர், எம்பிபிஎஸ் முடிச்சிட்டாங்க, இப்போ எம்டி எழுதியிருக்காங்க, ரெண்டு மாசம் தள்ளி வச்சிருக்காங்க. முடிச்சா அவங்க அதை மாதிரி நீங்களும் டாக்டரா வரணும். என் பொண்ணு உங்க நீங்க மாதிரி தான், உங்க மாதிரி தான். கோல்டு மெடல் இங்க இல்ல, ஸ்கூல்ல டிஏவி ஸ்கூல்ல கோல்டு மெடல் சொல்ல போறீங்களா? அங்க படிச்சா ஹாஸ்பிட்டல்லையும் கோல்டு மெடல்.
நம்ம பாலாஜி மெடிக்கல் காலேஜ் படிச்சாங்க, அங்கேயும் கோல்டு மெடல் வாங்கிட்டாங்க, அங்கேயே கிளாஸ் எடுக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ அறிவு இல்லை. என் பசங்க ரெண்டு பொம்பளை பசங்க ரொம்ப. அதனால நீங்க பெண்கள், நீங்க நினைச்சா இந்த நாட்டில் ஒரு கண்ணு மாதிரி நீங்க என்ன வேணா சாதிக்கலாம். என் பொண்ணு மட்டும்தான் உங்களை மாதிரி தான், நீங்களும் அப்படிதான். என் பொண்ணா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் ரெண்டு பேருமே சமமானது. இந்த நாட்டுல ஒரு பொண்ணு மட்டும் நினைச்சாதான் அதையும் சாதிக்க முடியும். நீங்க நினைச்சா மட்டும்தான். நான் இருக்கேன், என்னோட மனைவி இருக்காங்க. என்னோட மனைவியில நான் ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவுதான் நான் பிரச்சனை பண்ணிட்டு வந்தா கூட சரி பாத்துக்கலாம் விடு அப்படின்னா, பிரச்சனை போனா போயிட்டு போகுது, என்ன சொத்து தானே போக போகுது, பரவாயில்ல இன்னும் அது பார்க்கலாம் விடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ உங்க கையில தான் இருக்கு. இந்த நாடு வளர்றதும் வளராம போறதும் நான் தான் நம்ம தலைவர் சொல்ற மாதிரி, கலைஞர் சொல்ற மாதிரி, நாடு நலம் பெற மக்கள் வளம் பெற ஆதரிப்பார் உதயசூரியன். அது மாதிரி இந்த நாடு வளம் பெறணும்னா நீங்க தான், பெண்கள் தான். நீங்க உங்க கையில தான். பசங்க கூட அப்படி இப்படி இருப்பாங்க கூட, ஆனா பொம்பளை பசங்க நீங்க நினைச்சா சாதிப்பீங்க. நான் படிச்சு முடிச்சு இது மாதிரி டாக்டரா வருவேன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா வருவேன், ஒரு நீதிபதியா வருவேன், ஒரு பெரிய டாக்டரா வருவேன்னா கண்டிப்பா வருவீங்க. ஒரு தாசில்தார் ஆபீசர் தாசில்தாரா வரலாம், ஏடியா வரலாம், ஆர்டிஓ வரலாம், எப்படி என்ன வேணா வரலாம், அந்த டீச்சரா வரலாம், எது வேணா வரலாம். ஆனா நீங்க நினைக்கணும், எனக்கு கல்வி மட்டுமே இறைவனை நம்ம வந்து கடவுளை கும்பிடுற மாதிரி இருக்கு, கோயில்ல போய் கும்பிடுறது இல்லை. அந்த புக்கு, வாத்தியாரு, அம்மா அப்பா, யாரெல்லாம் அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து யாரெல்லாம் டீச்சருக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்க தானே உயர்த்தப்படுவாங்க அப்படி என்பதை நான் கூறிக்கொண்டு நான் நிறைய பேச நினைக்க வேணாம். நான் சொல்றத உங்களுக்கு ஒரு சின்ன இதை நீங்க வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே நினைச்சு பாருங்க. வந்த எம்எல்ஏ என்ன சொல்லிட்டு போனாரு, இப்படி சொன்னாரு, இப்படி இருக்குமா அப்படின்னு சத்தியமா நடக்கும். நீங்க நல்லா வருவீங்க. நன்றி, வணக்கம்.